ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டன்ட்டோட வரப்போகிற செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேர்ஸ்டேலேருந்து நம்ம கொரியர் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் தேர்ஸ்டே வரைக்குமே வந்து நிறைய கொரியர் சர்வீஸ் வந்து ஹாலிடேயில் இருந்திருக்கு. ஃப்ரைடேலேருந்து தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கொரியர் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். லாஸ்ட் வீக் பொங்கல்ன்றதுனால இந்த 4 டேஸ் உங்களுக்கு ஹாலிடே வந்ததுனால மோஸ்ட்டாக வந்து எல்லா பார்சல்ஸுமே கொஞ்சம் வர்றதுக்கு முன்ன பின்ன ஆகியிருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து நான் பர்சனலாக மெசேஜ் போட்டிருக்கேன். எல்லாருக்குமே பார்சல்ஸ் வந்து உங்களுக்கு ட்ராக்கிங் கொடுக்கல, இல்லை வேறு ஏதாவது இஷ்யூஸ்னால் நான் எல்லாருக்குமே பர்சனலாக போட்டிருக்கேன். ஸோ இன்னும் உங்களுக்கு டெலிவரி ஆகலை அப்படின்னா நீங்கள் மண்டே ஆர் டியூஸ்டே வரைக்கும் வெயிட் பண்ணால் அதுக்குள்ளே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியர் ஆகிடுங்க. அண்ட் ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா ட்ராக்கிங் நம்பரில் உங்களுக்கு வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதில் போய் செக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களோட பார்சல் எங்கே இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். அவுட் ஃபார் டெலிவரி கொடுத்துருந்தாங்கன்னா அவுட் ஃபார் டெலிவரி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுலேயுமே காண்டாக்ட் நம்பர் வரும். அவங்களுமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பார்சல்ஸை கெட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து எல்லாருமே கேட்குறதுனால எல்லாருக்குமே அது ரிப்ளை பண்ண முடியல. அதனால் நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே நம்ம கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஏடி ஸ்டோன்ஸில் பெண்டன்ட் இருக்கக்கூடிய அழகான செயின். இந்த செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனுமே நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த செயின் சேல்ஸ்க்குமே இருக்குது. இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுறேங்க. ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் செயினை நிறைய பால் டைப்லாம் பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேட்டர்ன்ஸில் வந்திருக்கு. ஸோ கலர்ஸ் நான் பிரித்து வச்சுருக்கேன். என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒரு அழகான பாக்ஸ் செயின். ஸோ நமக்கு இதை டச் பண்ணும்போது நல்ல ஒரு ஃபீல் வரணும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கழுத்தில் போட்டிருக்கே தெரியாது. அண்ட் கோல்டு கூட மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா அப்படியே நமக்கு கோல்டு ஃபீல் அப்படியே வரும். அண்ட் இந்த ஹார்ட் பேட்டர்னில் உங்களுக்கு 3 லைன் ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் வந்து ஃபுல் ஒயிட் அண்ட் வந்து உங்களுக்கு red and white colour combinations available. சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி அப்படியே உங்களுக்கு வந்துடும். அண்ட் இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு multi colour combinations available. Same பேட்டர்ன்ஸில் multi and உங்களுக்கு செயின் ட்ராப்ஸ்லையுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது குவாலிட்டி, ஃபினிஷிங் ஒர்க். அண்ட் மொத்தம் வந்து உங்களுக்கு மூணு கலர்ஸ் அவைலபிள். ஸோ எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் வரும் உங்களுக்கு. Full box chain. So செயினுமே ரொம்ப சாஃப்டாக அழகாக இருக்குது. செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு அரௌண்ட் 20 or 22 inches அந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு வரும். இன்க்ளூடிங் பெண்டன்ட் 22 இன்ச்சஸ் கிட்ட வரும். ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. 590 plus shipping each, 590 plus shipping. So இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கேரண்டியுமே கொடுக்குறோம். For the regular use 6 months guarantee and ரீபாலிஷபிளுமே நம்மளே பண்ணுறோம். ₹590 plus shipping charge, 590 ரூபா. கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். ஃபுல் ஒயிட் மட்டும் ட்ராப்ஸில் ஃபுல் ஒயிட், மற்றதுக்கெல்லாம் உங்களுக்கு red and white colour drops கொடுத்துருக்காங்க. கம்பேர் டு அதர் இதில் பார்க்கும்போது உங்களுக்கு இதில் ஸ்டோன்ஸ் கொஞ்சம் கூடவே இருக்கும், நெருக்கமாகவும் இருக்குங்க. சூப்பரான quality and real gold look and real gold finishing and நம்ம கோல்டு டச் பண்ணால் என்ன ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி டைப்பில் இருக்கக்கூடிய செயின் கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்து பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாலக்கா. பாலக்காவில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு த்ரீ பால்ஸ் ஆட் ஆகிற மாதிரி. So green and green with ruby colour stones and வந்து red, red with white colour stones and blue, blue with white colour stones. சூப்பராக இருக்குது எல்லாமே. ஸோ என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுவுமே லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து 24 இன்ச்சஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா லாங்கு, அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதில் விலையுமே நான் மென்ஷன் பண்ணுறேன். செயின்மே ரொம்ப சாஃப்ட் அண்ட் கம்ஃபர்டபுள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ₹280 plus shipping charge, 280 ரூபா ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. 280 plus shipping charge. So மோஸ்ட்டாக சண்டே வந்து உங்களுக்கு ரிப்ளைஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும். ஸோ அன்றைக்கி வந்து ஒர்க்கிங் டே இல்லை, அதனால் உங்களுக்கு பட் ரிப்ளை வரும், கொஞ்சம் லேட்டாக தான் வரும். பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்ஸில் கொடுத்துருக்காங்க. த்ரீ பால்ஸ் வர டைப்பு. ப்ளூ கலர் வேணால் ப்ளூ கலர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் வந்து உங்களுக்கு ரெட் காம்பினேஷன் வேணால் ரெட் கலர் காம்பினேஷன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் க்ரீன் வேணால் க்ரீன் கலருமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 280 plus shipping charge, 280 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன். ஸோ சிமிலர் பார்த்துருப்போம், பட் it's totally different. உங்களுக்கு பால் வருது டூ லைனில், இந்த மாதிரி ட்ராப்ஸுமே வருது. லென்த் வந்து உங்களுக்கு 20 இன்ச்சஸ் கிட்ட வருது. நல்ல லாங். நீங்கள் முகப்பு செயின் வாங்கியிருப்பீங்க, அந்த சேம் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபினிஷிங் அண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. என்னென்ன கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு மல்டி கலர் அவைலபிள், அதே மாதிரி ஃபுல் ஒயிட் அவைலபிள், அதே மாதிரி உங்களுக்கு red and white colour combinations available. டோட்டலாக த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. செயின்மே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செயினோட குவாலிட்டி நீங்கள் பார்த்துட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பேக் சைடு உங்களுக்கு எஸ் ஹூக்குமே வருதுங்க.
இதோட ரேட் வந்து உங்களுக்கு 550 rupees plus shipping charge. நீங்கள் 480க்கு ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிப்பீங்க. அதில் சிங்கிள் பால் வரும் அண்ட் லென்த்துமே கொஞ்சம் கம்மியாக வரும். ரேட் வந்து உங்களுக்கு 550 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ லென்த்துமே நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. எனி கலர்ஸ், எந்த கலர்ஸ் வேணுமோ அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. 550 rupees courier charge அடிஷ்னலாக. அண்ட் அடுத்து வந்து கிவ் அவே கிஃப்ட் மாடல் செயின்மே சேல்ஸ்க்கு இருக்குங்க. ஸோ ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு அப்படியே டைமண்ட் லுக்கில் கோல்டில் வர மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங். அண்ட் செயின்மே நல்லா தின்னான ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 450 plus shipping charge. 450 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 450 plus shipping charge. So real ஒரு டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு வந்துடும். 450 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேக் சைட் ஓப்பனில் வரும். 450 ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் கூட இப்போ ஸ்டாக் வந்திருக்குங்க. அந்த பீகாக் ஃபெதர் வர மாதிரி, கீழே ரெண்டு பால்ஸ் வர மாதிரி 220 rupees plus shipping charge. 220 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுமாதிரி ரொம்ப சாஃப்டாக அழகாக கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. 220 ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வருது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 220 shipping charge extra. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பரான பால் டைப் செயின் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த டிசைன் கேட்டிருந்தீங்க. இது ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு இப்போது. ஸோ அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு வரும். இதில் வந்து உங்களுக்கு 3 லைனில் ட்ராப்ஸ் வருது. ஸோ அதோட ஃபினிஷிங்குமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் நமக்கு அப்படியே ஒரு கோல்டு வேர் பண்ணிக்கக்கூடிய ஃபீல் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ சூப்பராக இருக்குது இந்த செயின். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. லென்த்துமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். லென்த் வந்து உங்களுக்கு ஷார்ட் கிடையாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வருது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 399 rupees plus shipping charge. 399 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 399 shipping charge extra. So real கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. 6 months guarantee for the regular use and உங்களுக்கு ரீபாலிஷியுமே உண்டுங்க. சூப்பரான குவாலிட்டி அண்ட் சூப்பரான finishing. 399 shipping charge extra. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம போன வீடியோஸ்க்கான வின்னர் லிஸ்ட் எல்லாமே பார்த்துடலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள்ஸ், இந்த பேங்கிள் வீடியோக்கான வின்னர் வந்து பார்த்துடலாம். வீடியோ லிங்க் வந்து நம்ம காப்பி பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 177 கமெண்ட்ஸ் பிக் ஆயிருக்குங்க. ஸோ இதோட வீடியோட வின்னர் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோட வின்னர் பார்த்தீங்கன்னா லதா ராமச்சந்திரன் 8836. கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் தான் அந்த வீடியோக்கான வின்னர். அண்ட் then next வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு low budget premium quality bangle இந்த வீடியோக்கான வின்னருமே நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ லிங்க்கை நான் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ இதுலேயுமே வந்து கமெண்ட் பிக்கப் ஆகிருக்கு. 161 கமெண்ட் பிக்கப் ஆகிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் யாருன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் மம்மி ப்ளீஸ் அப்படின்னு ஒரு ஐடி வந்திருக்கு. ஸோ நீங்கள் தான் இந்த வீடியோக்கான winner. Congratulation. And then next இந்த வீடியோக்கான வின்னர் இதுவுமே காப்பி பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான வின்னர் முருகேஸ்வரி சுஜி 2676. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். அடுத்து ஒரு சூப்பரான பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ்க்கான வீடியோக்கான வின்னருமே பார்த்துடலாம். வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம். ரேணுகா ரேணுகா 894, நீங்கள் தான் அந்த வீடியோக்கான வின்னர். Congratulation sister. So இந்த வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம் இப்போது. ஸோ 156 கமெண்ட் பிக்கப் ஆச்சு. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா குரல் அமுதன். Thank you for participating and congratulation. And Pongal டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோக்கு நான் வந்து கிவ் அவே கிஃப்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஏன்னா வந்து அந்த டைம் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால, நிறைய ஒர்க் போனதுனால கிவ் அவே கிஃப்ட்டும் அனௌன்ஸ் பண்ணல. அண்ட் வின்னர் லிஸ்ட்டுமே நான் அப்போ அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக வந்து உங்களுக்கு வந்து கிவ் அவே கிஃப்ட் வந்து ரெகுலர் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மோஸ்ட் ஆஃப் எல்லா வீடியோவுமே கவர் பண்ணியாச்சு. ஏதாவது மிஸ் ஆகிருந்தால் எனக்கு ஒரு வாட்டி கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். டில் ஆங்க்லெட்ஸ்,
கிவ் அவே கிஃப்ட்டுமே கொடுத்துடலாம்.
எஸ், ஆங்க்லெட்ஸ்க்குமே நான் கிஃப்ட் கொடுத்துருக்கேன்.
ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆங்க்லெட்ஸ் தான் இந்த வீடியோ.
அந்த வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 142 கமெண்ட் பிக்கப் ஆயிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் அருணா 3565. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க.
அண்ட் ரோஸ் கோல்டு இயரிங் இதுக்குமே வந்து கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றத ஆல்ரெடி சொல்லியிருக்கோம்.
இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். இதில் எவ்வளோ கமெண்ட்ஸ் பிக் பண்ணுன்னு பார்க்கலாம். 127 கமெண்ட்ஸ் பிக்கப் ஆயிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் தஷ்வின் 6494. கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். ஸோ எல்லாருமே உங்களோட அட்ரஸ் வந்து ஃபார்மேட்டில் அனுப்பிடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. நீங்கள் எதுக்கு லைக் பண்ணீங்க, ஐ மீன் எந்த வீடியோக்கு லைக் பண்ணீங்க அப்படின்ற ஸ்க்ரீன்ஷாட்டுமே கம்பல்சரி வந்து அனுப்பிடுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோவுமே கவர் ஆகிடுச்சு. வின்னர் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிவிட்டேன். ஏதாச்சும் பெண்டிங் இருந்ததுன்னா அண்ட் பேங்கிள் வீடியோக்கான வின்னர் அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களா.
ஸோ இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா 127 கமெண்ட் பிக்கப் ஆயிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான வின்னர் பிரேமா பிரேமா, நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். கங்க்ராச்சுலேஷன்ஸ். நான் அடுத்த வீடியோ செக் பண்ணி இந்த ஐம்பொன் காம்போ ஆஃபரில் இருக்கக்கூடிய ஜிம்காக்கான winner பார்க்கலாம்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree fashion. So இன்னைக்கு
ஸோ இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா 141 கமெண்ட் பிக்கப் ஆயிருக்கு. வீடியோக்கான வின்னர் Manjula P6795, congratulation, நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். ஸோ நம்ம எல்லாமே ஆல்மோஸ்ட் கவர் பண்ணியாச்சு. ஸோ இனிமேல் வர வீடியோஸ்க்கும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எல்லாருமே யார் வேணாலுமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம் கிவ் அவே கிஃப்ட்டுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.